அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சத்தியவசன நேயர்கள் மற்றும் நண்பர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறுகிறோம். இந்த நாளிலும் நம்முடைய சிலுவை தியானம், சிலுவையை குறித்த தியானத்தை நாம் மேற்கொள்ளும்போது வேதத்தில் அதற்கான அநேக அடையாளங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போனால் நாம் பார்க்கலாம். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக அவர் எருசலேமுக்கு போயிருந்தபோது அங்கே நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் மார்க் 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் தொடங்கி 14 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது அதிலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளின் தலைப்பு பட்டுப்போன அத்திமரமும் துளிர்த்த விசுவாசமும். இந்த நாளின் தியான வசனம், அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். பொதுவாக மனித வாழ்க்கையில் கனி என்று யாரும் சம்பந்தப்படுத்தி பார்ப்பதில்லை. மரத்தோடு சேர்த்து தான் கனியை சம்பந்தப்படுத்தி பார்ப்பார்கள். ஆனால் வேத புத்தகம் சொல்லுகிறது, அவர்களுடைய கனி என்று சொல்லி மனிதர்களோடு கனியை சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறது. மனிதர்களுடைய தன்மைகள், மனிதர்களுடைய சுபாவங்கள் அது கனியாக அறியப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனுடைய சுபாவமும் ஒரு கனியை போன்று வெளிப்படுகிறது. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய 30வது வயதிலே ஊழியத்தை ஆரம்பித்து அநேக அற்புதங்கள், அநேக போதனைகள் இவைகளை அவர் செய்து கொண்டே வருகிறார். அவருடைய இப்போது உள்ள அந்த பாதை சிலுவையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சிலுவையை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் நாம் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் அப்படி பயணம் மேற்கொள்ளும் போது அவர் சந்தித்த ஒரு சில சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த நாளிலும் அவர் எருசலேமுக்குள் நுழையும் போது அங்கே சில நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அதைத்தான் மத்தேயு 11வது அதிகாரம் 12-14 வரைக்கும் 20, 21 சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக தேவனுடைய தீர்க்கதரிசிகள் ஆண்டவரிடத்திலிருந்து செய்தியை பெற்று மற்றவர்களுக்கு சொல்லக்கூடியவர்கள். இரண்டு வழிகளிலே அவர்கள் அதை செய்கிறார்கள். ஒன்று, பெற்றுக்கொண்ட அந்த வார்த்தையை வார்த்தையாகவே சொல்லுகிறார்கள். பெற்றுக்கொண்டதும் வார்த்தை, சொல்லுவதும் வார்த்தை. இரண்டாவது ஒரு வழி, கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதை செயலிலே செய்து காண்பிப்பார்கள். இதற்கு ஒரு உதாரணம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, 1 ராஜாக்கள் 11வது அதிகாரத்திலே 29வது வசனத்துல, அகியா என்னும் தீர்க்கதரிசி புது சால்வையை போர்த்து கொண்டிருந்து வழியிலே அவனை கண்டான், இருவரும் வயல்வெளியிலே தனித்திருக்கையில் அப்படின்னு போகுது. யெரொபெயாம் அங்கே வருகிறார். அவர்கிட்ட பேசும்போது புது சால்வையை போர்த்து கொண்டிருந்த அவர் அந்த சால்வையை எடுத்து 10 துண்டுகளாக கிழிக்கிறார். அதை அவர் கையிலே கொடுத்து, இந்த பிரிவுக்கு நீ ராஜாவாக போகிறாய், அடுத்த பிரிவு தாவீதின் வம்சத்துக்கும் எருசலேமுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படியானால் இதை செய்தியாக பெற்ற அவர் ஒரு செயல் வடிவிலே காண்பிக்கிறார். இங்கே நாம் பார்க்கிறோம், இந்த மார்க் 11ஆம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து அங்கே நடந்து வருகிறார். அவர் எதிரே ஒரு அத்திமரம் இருக்கிறது. அதை அவர் பார்த்து அதிலே கனி இருக்கும் என்று அதுக்கு அருகிலே வந்து பார்த்தபோது அது இலைகள் இருந்தது, ஆனால் கனி இல்லாமல் இருந்தது. பொதுவாக அத்திமரம், அதனுடைய இலைகள், பழங்கள் இவைகளை குறித்து குறிப்புகளை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பழம் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் தான் இலைகள் அதிகமாக இருக்குமாம். ஒருவேளை இலையுதிர் காலத்தில் இருக்குமானால் இலைகள் எல்லாம் உதிர்ந்து போயிருக்கும், அங்கே கனியும் இருக்காது. ஆனால் அங்கே இலைகள் இருக்குமானால் கண்டிப்பாக கனி இருக்குமாம். இயேசு கிறிஸ்து இந்த மரத்தின் அருகே போய் பார்க்கிறார். தூரத்திலிருந்து பார்க்கும்போதும் பக்கத்திலிருந்து பார்க்கும்போதும் அந்த இலைகள் அதிகமாக இருந்தது, ஆனால் கனியோ இல்லாமல் இருந்தது. இந்த ஒரு காரியத்தை அவர் பார்த்துவிட்டு அவர் மனதிலே கர்த்தர் சொன்ன செய்தியை இந்த செயல் வடிவத்திலே அவர் காண்பிக்கிறார். எப்படி செயல் வடிவத்திலே காண்பிக்கிறார்? நீ கனி இல்லாத இந்த நிலையிலே இந்த அத்திமரம் இருக்கிறதுனால இனிமே ஒருவனும் ஒரு காலும் உன்னிடத்தில் கனியை புசிக்க மாட்டான் என்று சொல்லி ஆண்டவர் அந்த அத்திமரத்தை சபித்து போடுகிறார். இது எதை குறிக்கிறது என்று சொல்லி நாம் ஆழ்ந்து யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அத்திமரம் இஸ்ரவேல் மக்களையும் அவர்களுடைய ராஜ்யத்தையும் குறித்து அநேக நேரங்களிலே வேதத்தில் குறிப்பிட்டு காண்பிக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கும் மேலான ஒரு நாட்கள் தான் இந்த மத்தேயு 21வது அதிகாரம், மார்க்கு 11வது அதிகாரம். இது கடைசி நாட்கள் என்று சொல்லலாம், அல்லது கடைசி 6 மாதங்கள் என்று கூட சொல்லலாம். அப்ப அந்த இடத்துல அவர் அந்த மினிஸ்ட்ரியை அவர் செய்கிறாரு. நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் முதல் குறிப்பாக நான் சொல்லுவது, கனி தேடி வந்தார், கனி காணவில்லை.
கனி தேடி வந்தார், கனி காணவில்லை. இயேசு கிறிஸ்து இந்த மரத்தை பார்த்து, அதில் இலைகளையெல்லாம் பார்த்து ஆவலோடு பக்கத்தில் வந்து கனியை தேடுகிறார். ஆனால் கனி இல்லை. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் மக்களை அத்திமரத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அப்படியானால் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அவர் இவ்வளோ நாட்கள் ஊழியம் செய்கிறார். அற்புதங்கள், போதனைகள் அத்தனையும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறார். ஆனால் அவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல பதிலும் இல்லை. அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்கள் அனைவரும் அற்புதங்களை பார்த்தார்கள், போதனைகளை கேட்டார்கள். கொஞ்ச பேர் ஆண்டவரை பின் சென்றார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்கள் ஒரு 12 பேர், அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்திரீகள், இன்னும் கொஞ்சம் பேருன்னு தான் சொல்லலாம். அவங்கள கம்பேர் பண்ணும்போது, இஸ்ரவேல் மக்கள் கூட்டத்தை கம்பேர் பண்ணும்போது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள் என்று சொல்லி பார்க்கும்போது குறைவான கூட்டத்தினர் அங்கே பின்பற்றுகிறார்கள். நீங்கள் அதனுடைய ரெஃபரன்ஸை தொடர்ந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்திலே 120 சீடர்கள் அங்கே மேலறையிலே இருக்கிறதாக பார்க்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் மக்களை குறித்த பாரம் அவரை அழுத்துகிறது. அந்த பாரத்திற்கு ஆண்டவர் தரும் செய்தியை சொல்ல நினைக்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு இவ்வளோ நாள் செய்யப்பட்ட இந்த அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸ் சரியில்லாத ஒரு ரெஸ்பான்ஸ். வேதமும் இதை வலியுறுத்தி சொல்கிறது. நீங்கள் யோவான் முதலாம் அதிகாரம் 11வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், அவருக்கு சொந்தமானதில் அவர் வந்தார், ஆனால் அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் இஸ்ரவேல் மக்களை தேடி வந்தார், அவரோடு வந்த சீஷர்கள், இயேசு கிறிஸ்துவோடு நடந்த சீஷர்கள் எல்லாரும் ஊழியம் செய்கிறாங்க. ஆனால் எந்த மக்களை தேடி வந்து அவர் ஊழியம் செய்தாரோ அவர்கள் சரியான பதிலை கொடுக்கவில்லை. ஒருவேளை இதை நான் இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களுக்கு ஆண்டவர் ஊழியம் செய்யவில்லை என்று சொல்லி. அவர் புறஜாதி மக்களுக்கும் செய்கிறார். நூற்றுக்கு அதிபதி வந்து நின்ற போது மத்தேயு 8வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம், அந்த வேலைக்காரனை சுகப்படுத்தி எந்த வித்தியாசமும் காட்டவில்லை. அதே போல ஒரு கானானிய ஸ்திரீ வருகிறாள். அந்த கானானிய ஸ்திரீக்கும் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய மகளை சுகப்படுத்துகிறார். அதை நாம் 15ஆம் அதிகாரத்திலே மத்தேயு 15:22 வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து அவர்களை ஒதுக்கவில்லை, ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்கு முன் முக்கியத்துவம் கொடுத்து அவர் அந்த ஊழியங்களை செய்தும் அவர்கள் அவரை மேசியாவாக கண்டுகொள்ளவில்லை, அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் இந்த அத்திமரத்தை அவர் பார்த்து கொண்டிருக்கும்போது, அந்த கனி தராத அந்த நிலையை அவர் பார்க்கும்போது, கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளையும் கொடுக்கப்பட்ட எல்லா சந்தர்ப்பங்களையும் இஸ்ரவேல் மக்கள் இழந்து போய் அவர்கள் புறம்பே தள்ளப்பட்ட, இயேசுவை புறம்பே தள்ளிவிடுகிற அந்த சூழ்நிலையை அவர் பார்த்து அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு கொடுக்கப்பட்டது நியாயப்பிரமாணம், உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தீர்க்க தரிசனங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டது பெரிய பெரிய அற்புதங்கள், எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்து கடைசியில் இஸ்ரவேல் கோத்திரத்தையே ஆண்டவர் உருவாக்கி இந்த உலகத்தில் நடத்தி கொண்டு வந்தது ஒரே நோக்கம், மேசியா அங்கே வரணும்னு சொல்லி. இந்த நோக்கத்தையும் மேசியாவையும் அவர்கள் அறியாது போய் இருப்பது ஆண்டவருடைய மனதில் ஒரு பெரிய பாரத்தை தந்தது. அவர் என்ன செய்கிறார்? நீ கனி தரலைன்னு சொன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் இனிமே பிரயோஜனமற்று போகிறது அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறாரு. இரண்டாவது ஒரு குறிப்பாக நாம் பார்க்கிறோம், வேரோடே பட்டு போன அத்திமரம். ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை, அந்த மரம் உடனே அது பட்டு போச்சு. மறுநாளிலே சீஷர்கள் நடந்து வரும்போது அதை பார்க்கிறார்கள். பார்த்தால் பட்டு போய்விட்டது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்த கனியை கொடுக்காத ஒரு நிலை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமானால், ஆண்டவர் நமக்கு ஒன்றை செய்துவிட்டு ஆண்டவர் நம்மிடம் கனி எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துவிட்டு அந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், யாருடைய மகிமைக்காக பயன்படுத்துகிறோம், நம்முடைய வாழ்க்கை முறை நடைமுறை கிறிஸ்துவை போல் எப்படி மாறுகிறது, இது எல்லாவற்றையும் அவர் கவனித்து பார்க்கிறார். இன்று நீங்களும் நானும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஜனங்கள், நீங்களும் நானும் ஆண்டவரை பின் செல்லுகிற ஒரு மக்கள் கூட்டம். ஆனால் நம்மிடத்தில் இன்று ஆண்டவர் கனி தேடி வருவாரானால், இன்று நம்மை நோக்கி அவர் வருவாரானால், நாமும் அவர்களைப் போல ஒரு இலை தோற்றம், வெளியில இலை, உள்ளே கனியற்ற நிலை. இதை இன்னொரு வார்த்தையில சொன்னா மாய்மாலம். மாய்மாலம் என்பதற்கு சரியான ஒரு விளக்கம், உண்மை நிலையை மறைத்து போலியான ஒரு தோற்றத்தை தருவது. உண்மை நிலையை மறைத்து போலியான தோற்றத்தை தருவது. இந்த மரம் அப்படிதான் செஞ்சிச்சு. அந்த மரம் நல்ல இலைகள் விட்டிருந்தது. கனி கண்டிப்பா இருக்கணும்னு எதிர்பார்த்து கிட்ட வந்தா கனி இல்லை. இயேசு கிறிஸ்து அந்த மரத்தை அவர் இனி உன்கிட்ட யாருமே கனி சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிடுறாரு. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து நம்முடைய கனி எப்படி இருக்கிறது என்று அறிய பக்கத்தில் வருவாரானால், நம் அருகே வந்து நின்று கனி எப்படிப்பட்டதுன்னு சொல்லி அவர் அறிய முற்படுவாரானால் நாம் என்ன சொல்லுவோம்? லூக்கா இதே அத்திமரத்தை வேறு ஒரு கோணத்தில் அவர் நமக்கு எடுத்து சொல்லுகிறார், ஒரு உவமையின் மூலமாக. நீங்கள் லூக்கா 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தொடங்கி 9ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னா, இயேசு அத்திமரத்தை வச்சு ஒரு உவமையை சொல்றாரு. அங்க அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், 3 வருடமாய் கனி தேடி வருகிறேன். அந்த 3 வருடம் நான் பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு உவமை தான். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியம் அந்த நாட்களில் அந்த நேரத்தில் 3 வருடம் நிறைவேறி இருந்தது. இன்னும் எஞ்சி உள்ள மாதத்திலும் அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். சிலுவையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். இதுதான் அந்த கால சூழல். அப்ப இயேசு கிறிஸ்து அந்த உவமையை சொல்லும்போது சொல்லுகிறார், இதை ஏன் கனி கொடுக்கலைன்னா அதை வெட்டி போட்டுரு அப்படின்னு சொன்னபோது அந்த தோட்டக்காரன் கேட்கிறார், நான் இதை எருக்கொத்தி நான் அதை சரிப்படுத்துவேன், இன்னொரு வருஷம் அது இருக்கட்டும்னு சொல்லி அவர் கேட்கிறார்.
அப்படியானால் இயேசு கிறிஸ்து அங்கே நாம் பார்க்கிறோம், உடனே இனிமே கனி நீ யாருமே சாப்பிட மாட்டாங்க அவ்வளோதான் சொல்லி அங்கே முடிக்கிறாரு. ஆனால் அதே அத்திமர இன்னொரு உதாரணத்தில் அந்த தோட்டக்காரன் இடையிலே வருகிறார். ஒருவேளை இயேசு கிறிஸ்து நமக்கும் தேவனுக்கும் இடையில வந்து அநேக நேரங்களில் எப்படி பரிந்து பேசுகிறார் தெரியுமா? கனி கொடுக்கவில்லை, அழித்து விடாதீர்கள். கனி கொடுக்கவில்லை, இதை வெட்டி போட்டுறாதீங்க. நான் இன்னும் ஒரு வருடம் ட்ரை பண்ணுவேன், இன்னொரு வருடம் நான் எருக்கொத்தி அதை சரிப்படுத்துவேன், கனி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இன்றும் நம் பேரிலே பரிந்து பேசுகிறார். வேதத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே அமர்ந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பரிந்து பேசுகிறார். அநேக நேரங்களிலே நாம் கனி கொடுக்க தவறுகிறோம். கனி கொடுக்க தவறிவிட்டோம் என்பது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த இலை தோற்றம், அதாவது பொய்யான தோற்றம், வெளியில கனி கொடுப்பதை போல நாம் பேசி விடுகிறோம், கனி கொடுப்பதை போல என்ன செய்து விடுகிறோம், ஒரு தோற்றத்தை கொடுத்து விடுகிறோம். ஆனால் உண்மையிலே உள்ளே கனி இல்லை. இன்றும் ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்க கண்டிப்பா கனி தரணும். நீங்க கனி தந்தா தான் உங்களை நான் ரட்சித்து உங்களை மீட்டு கொண்டதற்கு ஒரு பயன் இருக்கும். ஒருவேளை மீட்பை பெற்றுவிட்டு ரட்சிப்பை பெற்றுவிட்டு என்னுடைய வாழ்க்கையில கனி இல்லாத ஒரு நிலை இருக்குமானால் இந்த அத்திமரத்தை யோசித்து பார்ப்போம். ஒருவேளை ஆண்டவர் நம்ம கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் காலங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அப்படியே முடிச்சிட்டாருன்னு சொன்னால் திரும்ப அந்த வாய்ப்பை நாம் இழந்து விடுவோம். ஆனால் நடுவில் தோட்டக்காரனை போல இயேசு கிறிஸ்து நடுவில் வந்து பிதாட்டை வந்து பரிந்து பேசுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அப்படித்தான் பேசுகிறாரு. அப்படி பேசும்போது நமக்கு அந்த காலங்கள் எக்ஸ்டெண்ட் ஆகுது. அப்படிப்பட்ட காலங்களாக இந்த காலங்களை எடுத்துக்கொள்வோம். கடவுள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாரு, கனி தருவதற்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாரு. நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? மூன்றாவது ஒரு குறிப்பு, விசுவாசம் துளிர்த்து பயனளிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், மார்க் 11ஆம் அதிகாரத்தில் 21வது வசனத்தில் நீ சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். உடனடியாக 22வது வசனத்தில் அவர் சொல்றாரு, இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். இதே லெசன்ல அவர் இன்னொரு பாடத்தை அவர்களுக்காக நடத்துகிறார். என்ன பாடம்? கனி கொடுக்காத இந்த அத்தி மரத்துக்கு இப்படி ஆயிடுச்சு, ஆனா நீங்க இப்படி ஆயிராதீங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 23வது வசனத்துல மார்க் 11:23 எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி நான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று விசுவாசத்தை குறித்த ஒரு பாடத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். விசுவாசத்திற்கு அவர் சொல்லுகிற பாடம், இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிப்பது. சந்தேகத்தை வைத்துக்கொண்டு விசுவாசித்தால் அதற்கு பெயர் விசுவாசம் அல்ல. சந்தேகம் இல்லாமல் விசுவாசிப்பது தான் உண்மையான விசுவாசம். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப இந்த சம்பவத்தில் அவர் சொல்லித்தர நினைப்பது, அத்திமரம் பட்டு போய்விட்டது, ஆனா நீங்க இது மாதிரி பட்டு போயிடாதீங்க, நீங்க விசுவாசத்துல துளிர்க்க வேண்டும். விசுவாசம் உங்களுக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஒரு மலையை உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய, அதாவது இந்த மலை என்பதற்கு பலரும் பல விதமான விளக்கங்கள் சொல்லலாம். அங்கே இருந்த மலையை ஆண்டவர் மையமாக வைத்து சொல்லியிருக்கிறார். அப்படியானால் மலை என்பது ஒரு தடையாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு இந்த நாளிலே மலை போன்ற தடைகள் ஏதேனும் இருக்குமானால், பிரச்சனைகள் இருக்குமானால், அதை இயேசுவினிடத்தில் சந்தேகப்படாமல் கொண்டு வந்து, இப்படி கொண்டு வருவதனால இயேசு கிறிஸ்து நமக்கு அதில் விடுதலை தருவார் என்று சொல்லி நீங்களும் நானும் நம்புவது. அதுக்காகத்தான் அடுத்த வசனத்தில் அவர் சொல்றாரு, நீங்க ஜெபிக்கும் போது நீங்க பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்பீர்களானால் அது உங்களுக்கு அப்படியே ஆகும். அப்ப இந்த விசுவாச பாடத்தில் அவர் சொல்லித் தருகிறார், நீங்க சந்தேகப்படாம விசுவாசிங்க, ஜெபிக்கும் போதே என்ன செஞ்சிருங்க, பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள் என்று சொல்லி இந்த பாடத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கும் போது இது கண்டிப்பாக மலை போன்ற பிரச்சனையாக இருந்தாலும் இது அகன்று போகும் என்ற விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். அதே போல ஜெபிக்கிற காரியத்திற்கு ஆண்டவரிடத்தில் பதில் பெற்றுக்கொண்டோம் என்று முன்கூட்டியே நம்பி அவரை துதிப்போம். கடைசியாக முடிக்கும்போது ஜெபிப்பவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கிய குறிப்பை சொல்லி முடிக்கிறார். நீங்கள் மன்னித்து ஜெபிக்க வேண்டும். இந்த நாளில் ஒருவேளை மன்னிப்பு யாருக்கும் வழங்காமல் இருதயத்தை கடினமாக்கி கொண்டு ஜெபிப்போமானால் ஒருவேளை நம்முடைய ஜெபம் அங்கே தடையாக நின்றுவிடும். இந்த அருமையான வேளையிலே மூன்று குறிப்புகளை நாம் பார்த்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகுதியிலே நடந்து வரும்போது அவர் அத்தி மரத்தை சபித்ததை நாம் பார்த்தோம். அது பட்டு போனது. ஆனால் ஆண்டவர் விசுவாசம் துளிர்த்து வளர வேண்டும் என்று சொல்லி உடனே சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நம்மிடத்தில் ஆண்டவர் கனி தேடி வருவாரானால் பக்கத்துல வந்து நின்று நம்ம பேரை சொல்லி, கனி இருக்குதான்னு நான் தேடி வந்தேன், இருக்குதாமா இருக்குதாப்பா அப்படின்னு பக்கத்துல வந்து நிற்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் பார்க்காத பகுதியெல்லாம் அவர் பார்க்க முடியும். எந்தெந்த பகுதியிலெல்லாம் கனி தர்றோம், எந்தெந்த பகுதியிலெல்லாம் கசப்பான வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். அவர் சொல்லும்போது ஆண்டவரிடத்தில் ஒப்புரவாகி விடுவோம். ஆண்டவரே, நான் இந்த பகுதியிலெல்லாம் நான் கனி தரணும் ஆண்டவரே, இந்த மாதிரி கேரக்டர்லாம் என்கிட்ட இல்லை, இந்த மாதிரி சுபாவங்கள்லாம் இல்லை, எனக்கு அந்த கனி தரும் வாழ்க்கையை நான் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போமானால் ஆண்டவர் கண்டிப்பாக உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுடைய சமூகத்துக்கு வருகிறோம் ஆண்டவரே. அந்த அத்திமரம் பட்டு போனதை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு கொடுக்கப்படுகிற வாய்ப்பு எப்போது நிறுத்தப்படும், எப்போது முடியும் என்று தெரியாத ஆண்டவரே, நாங்கள் அதற்குள்ளாக கனி தரும் வாழ்க்கைக்கு வந்துவிட எங்களுக்கு உதவி செய்யும். அதே போல நீர் அந்த பட்டுப்போன மரத்திற்கு பிறகு நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பெரிய வாசகம், நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கவும், பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து ஜெபிக்கவும், மற்றவர்கள் குறையை மன்னித்து ஜெபிக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரம தகப்பனே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.